meezan டிவியின் tamil பேசும் உறவுகளை அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம். இன்றைய பதிவுல மிக மிக முக்கியமான செய்திகள் குறித்து பார்க்கலாம், பேசலாம். திவயின பத்திரிகை என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, தாவூத் இப்ராஹிமுடைய போதைப் பொருட்கள் அதே போல ஆயுதங்களை இலங்கைக்கு கடத்தி வர்த்தகம் செய்வதற்கான ஒரு ஏஜெண்டாக செயற்படுகின்றவர் தான் வந்து பட்டுவத்த சாமர அப்படின்னு ஒரு விஷயத்தை செய்தியாக வெளியிட்டது. யார் இந்த பட்டுவத்த சாமர, இவர் எப்படித்தான் தாதாவாக மாறினார் அப்படின்னு பல்வேறு விஷயங்களை வந்து அந்த செய்தித்தாள் பட்டியலிட்டிருப்பதையும் பார்க்க முடிந்தது. பட்டுவத்த சாமர ஒரு அப்பாவியான ஒரு பையனாக வளர்ந்து வந்ததாகவும், அவனுடைய பெயர் வந்து மனோஜ் லியனகே. மனோஜ் லியனகே தான் பிற்பட்ட காலங்களில் பெரும் தாதாவாக மாறி சத்தமில்லாம சைலண்டாக இருந்தவர் வந்து பட்டுவத்த சாமரையாக மாறியிருக்கிறார் அப்படின்னு ஒரு விஷயத்த சொன்னது. பட்டுவத்த சாமருடைய வாழ்க்கை எப்போது மாறி போச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு துப்பாக்கி வைத்திருந்த குற்றச்சாட்டுல வந்து கைது செய்யப்பட்டு சிறையில போடப்பட்டாரு போலீசாரால. அந்த சிறை கூடம் தான் வந்து ஒரு புனர்வாழ்வு அளிக்கப்பட்டு சமூகத்தோட சேர வேண்டிய நல்ல மனிதனா மாற வேண்டிய மனோஜ் லியனகேய ஒரு பட்டுவத்த சாமரையாக மாற்றியது அப்படின்னு ஒரு விஷயத்தை கோடிட்டு சொன்னது. அந்த சிறைச்சாலைக்குள்ள போனதுக்கு பிறகுதான் வந்து மிக முக்கியமான தாதாக்களுடனான உறவு அவருக்கு கிடைத்ததாகவும், அதுல வந்து பொட்ட நௌபர், ஷூட் பிரியந்த, கிம்புலா அலி குணா, ஆனமலு என்று சொல்லப்படுகின்ற மிக பெரும் தாதாக்களுடனான உறவு கிடைத்ததாகவும், அங்கிருந்தான் பெரிய தாதாவாக இவர் மாறியதாகவும் சொல்லப்படுது. இவருடைய குற்றங்கள் பற்றிய தகவல்கள் எப்ப பதிவாகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஷூட் பிரியந்த ஒரு கென்றக்க கொடுக்குறாரு, ஒரு நபரை போட்டு தள்ளணும் அப்படின்னு சொல்லி. அந்த கென்றக்க எடுத்தது வந்து பட்டுவத்த சாமரை. ஆனா அந்த துப்பாக்கி சூடு நடத்தி அந்த படுகொலை நடந்து முடியுது. ஆனா அதற்கு பின்புலமாக இவர் இருந்து வேறொருத்தரை வைத்து செய்ததாகத்தான் அன்றைய காலகட்டத்துல பேசப்பட்டதாக சொல்லப்படுது. இதுதான் இவர் முன்னின்று செய்த முதலாவது கொலை பதிவாகுது. அதுக்கு பிறகு தொடர்ச்சியாக பல்வேறு குற்றச்செயல்களில் ஈடுபட்டு பெரும் தாதாவாக மாறியவர் வந்து பிறகு அவர் பேசப்பட்ட ஒரு மனிதராக எப்ப மாறாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, கணேமுல்ல சஞ்சீவையோட இணைந்து பல்வேறு குற்றங்களை செய்ய ஆரம்பிச்சாரு. கணேமுல்ல சஞ்சீவை தான் திரைக்கு வெளியே தெரிஞ்சவர். திரைக்கு பின்புலமாக இருந்த ஒரு பட்டுவத்த சாமர அப்படின்னு ஒரு விஷயத்தும் அந்த பத்திரிகை செய்தியாக வெளியிட்டிருந்தது. கிட்டத்தட்ட கணேமுல்ல சஞ்சீவ மீதே கிட்டத்தட்ட முப்பது முப்பத்தி ஏழு கொலைகள் சம்பந்தமான குற்றச்சாட்டுகள் இருக்குது. அவர் தான் கோட்ஃபாதராக அந்த பாதாள உலக குழுக்களுக்கு இருந்தாரு. அந்த இவருக்கு பின்புலமாக இருந்து செயற்பட்டவர் இவர் அப்படின்னு ஒரு விஷயமும், இறுதியாக கணேமுல்ல சஞ்சீவைக்கு இங்க வாழ முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்ட பொழுது கணேமுல்ல சஞ்சீவையை பத்திரமாக வெளிநாட்டுக்கு அனுப்புறதுக்கான அனைத்து ஆவணங்களையும் செய்தது இந்த பட்டுவத்த சாமரை. இவர் யாருடன் இணைந்து இந்த ஒரு வேலையை செஞ்சிருக்கிறார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பிரெஞ்சு ரூபன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, கடந்த காலங்கள்ல தாவூத் இப்ராஹிமோடு சேர்ந்துட்டாரு, பல்வேறு போதைப் பொருட்களை ஆயுதங்களை கடத்துவதற்கான வேலைகளை செய்யறாங்க அப்படின்ற பல்வேறு விஷயங்களும், அதே போல நானூறு கோடிக்கும் அதிகமான பெறுமதி வாய்ந்த போதைப் பொருள் கடத்திய அந்த போதைப் பொருள் வர்த்தகர்கள்ல அவரும் ஒருத்தர் என்ற விஷயம் எல்லாம் பேசப்பட்டது இல்லையா? இந்த ரூபனோட இணைந்துதான் கணேமுல்ல சஞ்சீவையை பத்திரமாக வெளிநாட்டுக்கு அனுப்பி வச்சார் அப்படின்னு ஒரு விஷயமும் சொல்லப்பட்டது. இவருடைய குற்றப்பட்டியலில் அடுத்தது எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா, உப்புல் ஆமி என்று சொல்லப்படுகின்ற பட்டுவத்தையைச் சேர்ந்த அந்த போதை வர்த்தகத்தில் ஈடுபட்டவரை அவரை வீட்டுக்கு முன்னே வச்சு பயங்கரமான ஆயுதத்தின் மூலம் ஆள் அனுப்பி படுகொலை செஞ்ச அந்த விஷயமும் இவரோட வங்கி கணக்கில் சேர்வதாக சொல்லப்படுது. அந்த வகையில உப்புல் ஆமியையும் அவர் படுகொலை செய்ததாக சொல்லப்படுது. கிராண்ட் பாஸ்ல வச்சு தமிழ்நாட்டு சுமிதா என்று சொல்லப்படுகின்ற ஒரு போதை வர்த்தகத்தில் ஈடுபடுகின்ற பெண்ணையும் படுகொலை செய்ததாக சொல்லப்படுது. அதே போல கிராண்ட் பாஸ் பகுதியில வந்து மற்றும் ஒரு இரட்டை படுகொலை நடந்தது. அதுவும் இவருடைய வங்கி கணக்கில் தான் சேர்வதாக சொல்லப்படுது. ஒரு ஆணும் பெண்ணும் படுகொலை செய்யப்பட்டாங்க. பீச்சில் வந்து ஒரு வாலிபரை முட்டங்கால வச்சு சுட்ட சம்பவம் பதிவாக இருந்தது. சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் வெளியாகி பெரும் அதிர்ச்சியை அது ஏற்படுத்தி இருந்தது. இப்படியுமானா படுகொலை செய்வாங்க, முட்டங்கால தாளடு வச்சு சுட்டு போட்டு தலைமறைவானாங்க. இந்த ஒரு விஷயமும் பட்டுவத்தை சாமர செய்ததாகத்தான் அவர வங்கி கணக்கில் தான் இதுவும் சேர்க்கப்பட்டது. அடுத்தது வந்து மிகப்பெரிய பேசுபொருளாக இருந்தது ஹசித ஹொல்லொழுவ லொத்தர் சபையினுடைய தலைவராக இருந்தவர் ரணில் விக்ரமசிங்கோட விசுவாசியாக இருந்தவர். இவர் வந்து ஒரு கதை, திரைக்கதை, வசனம் எல்லாம் இயற்றி ஒரு படத்தை நடிச்ச நடிக்க செஞ்சார் இல்லையா? அதுல வில்லனாக வந்த துப்பாக்கிதாரிகள் சுட்டாங்க இல்லையா? anurakumara திசாநாயக்க அவங்களுடைய சொத்துக்கள் பற்றி பல்வேறு விஷயங்களை இவர் சொல்லியிருந்தார் இல்லையா? அந்த ஆவணங்களையும் சேர்த்து களவெடுத்துட்டு போயிட்டாங்க அப்படின்னு ஒரு விஷயத்தை இவர் அரங்கேற்றினார் இல்லையா? இந்த சூட்டு சம்பவத்துக்கு தேவையான துப்பாக்கிதாரிகளை அனுப்பி வச்ச பெருமையும் பட்டுவத்த சாமரையை சாரும் அப்படின்னு ஒரு விஷயமும் சொல்லப்படுது. சொந்த காசுல சூனியம் வச்சது ஹசித ஹொல்லொழுவ. அந்த வழக்கு இப்போதும் ஓடிக்கொண்டிருக்குது. தெமட்டகொட ருவான படுகொலை செய்வதற்காக ஒரு கிளப்புக்கு வந்து துப்பாக்கிதாரிகளை அனுப்பி வச்சாரு. அந்த ஒரு விஷயத்தையும் செஞ்சது வந்து பட்டுவத்த சாமரா அப்படின்னு சொல்லப்படுது. பட்டியல் தான் பெருசா தான் இருக்குது, ஆனா ஆசாமி இன்னும் சிக்கல்ல என்பதுதான் ஒரு வேதனைக்குரிய விஷயமாக பார்க்கப்படுது. அது மட்டுமல்ல, கணேமுல்ல சஞ்சீவையை படுகொலை செய்வதற்கான அனைத்து திட்டங்களையும் செய்தது கெஹல்பத்தர பத்ம அப்படின்றதுதான் தெரிந்த ஒரு விஷயம். ஆனா போலீசார் சிஐடியினர் விசாரணையில கண்டுபிடிச்ச விஷயம் அது மட்டுமல்ல, பட்டுவத்த சாமரையும் கணேமுல்லை சஞ்சீவையை படுகொலை செய்வதற்கு திட்டம் ஈட்டியதாகவும் இந்த க கெஹல்பத்தர பத்மையுடைய திட்டத்தில் அவருக்கும் பங்கிருப்பதான விஷயமும் தெரிய வந்திருக்கின்ற ஒரு விஷயம் இப்போது அதிர்ச்சியான ஒரு செய்தியாக பார்க்கப்படுது. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கணேமுல்ல சஞ்சீவியை வெளிநாட்டுக்கு பத்திரமா அனுப்பினவர் இவர். இறுதியில கணேமுல்ல சஞ்சீவியை போடுறதுக்கு இவரும் கெஹல்பத்தர பத்மையோட திட்டம் திட்டிருக்கிறார் அப்படின்னு ஒரு விஷயம் தெரிய வந்திருக்குது. காரணம் என்னன்னா, இந்த தொழில யாரு நண்பன் யாரு விரோதி என்பது கிடையாது. காலையில நண்பனாக இருப்பான், மாலையாக இருக்கும்போது விரோதியாக இருப்பான், இரவாகும் பொழுது போட்டு தள்ளிட்டு பேத்துட்டே இருப்பாங்க. இப்படியான ஒரு நபரைத்தான் தகுதி அடிப்படையில் என்னவோ தாவூத் இப்ராஹிம் என்று சொல்லப்படுகின்ற நிழல் தாதா இனங்கண்டு இதுக்கு பிறகு இலங்கையில நீங்க தான் பெரியாள், நம்மட வரப்பிரசாதம் இருக்கு, நம்மட ஆசீர்வாதம் இருக்கு அப்படின்ற வகையில இந்த ஒரு ஏஜென்ட்டுக்கு இந்த ஒரு மனிதரை வந்து தெரிவு செய்திருக்கிறார் என்னவோ என்று சொல்ல தோணுது. என்னதான் இருந்தாலும் நிச்சயமாக அரசு இவர்கள் விடயத்தில் கூடிய கவனம் செலுத்தி கைது செய்து சட்டத்துக்கு முன் நிறுத்த வேண்டும் என்பதுதான் meezantv முன்வைக்கின்ற ஒரு வினயமான மற்றொரு விடயம். அடுத்த செய்தி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நெடு நாளைக்கு பிறகு சிலைகள் முளைக்கிற அப்படின்னு ஒரு கலாச்சாரம் உருவாகிட்டோ என்ன ஒன்று என்ன தோணுது. திருகோணமலையில வந்து இரவு நேரமா பார்த்த ஒரு சிலையை, அதுவும் சாதாரண சிலை கிடையாது, பெரியோர் புத்தர் சிலையை வைக்கிறதுக்கு முற்பட்ட பொழுது போலீசார் அதிரடியாக அவர்களை கலைத்து விட்டு சிலை அந்த புத்தர் சிலையையும் கைப்பற்றிய ஒரு சம்பவம், அந்த நிகழ்வை தடுத்து நிறுத்தியது ஒரு ஆரோக்கியமான விடயமாக பார்க்கப்படுது. அதிகாலையில இருந்து குறித்த இந்த பிரதேசத்துல திடீரென வேலி அடிச்சு அந்த இடத்துல அடிக்கல் நட்டப்பட்டு ஒரு தேவாலயத்தை அல்லது ஒரு பன்சலையை நிறுவுகின்ற ஒரு பணியை அதற்கான பூஜைகள்லாம் செஞ்சு வந்தாங்க. காலையிலும் போலீசார் வந்து முரண்பட்டுட்டு போனாங்க. அந்த போலீசாரை பத்தி இவங்க கேட்ட ஒரு விஷயம், நீங்க ஒழுங்கான பௌத்தர்களா அப்படின்னு ஒரு கேள்வியும் கேட்டு அவங்கள அனுப்பி வச்சாங்க. இரவாகும் போது சத்தம் இல்லாம யாருக்கும் தெரியாம உடனடியாக அந்த சிலையை அந்த இடத்துல வைக்கிறதுக்கான ஏற்பாடுகள் செய்யும் பொழுதுதான் போலீசார் தலையிட்டு அந்த ஒரு விஷயத்தை வந்து முடிவுக்கு கொண்டு வந்தாங்க. போலீசாருக்கும் இந்த புத்த துறவிகளுக்கும் அங்கிருந்த அவர்களுக்கு உறுதுணையாக இருந்த பொதுமக்களுக்கும் இடையிலே பலத்த வாக்குவாதமும் கைகலப்பும் ஏற்பட்டிருந்தது. போலீசாரை ஓங்கி ஒரு துறவியை அடித்ததையும் கன்னத்தில் அறைந்ததையும் பார்க்க முடியுமாக இருந்தது. என்னதான் இருந்தாலும் போலீசார் பொறுமையாக இருந்து அந்த ஒரு சிலையை அகற்றிவிட்டு அந்த இடத்தில் இருந்த மக்களை கலைந்து செல்வதற்கான ஓடரையும் போட்டிருந்தாங்க என்பது ஆரோக்கியமாக பார்க்கப்படுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஓராம் ஆண்டு வந்து ஒரு பன்சல் அங்க இருந்ததாகவும் அவங்க சொல்றாங்க. அது மட்டுமல்ல, பூஜாவை பூமி ஒப்பம் இருப்பதாகவும் சொல்லப்படுது. போலீசார் கேட்டாங்க, கொண்டு வாங்க அதை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி. யாரும் அந்த ஒப்பத்தை கொடுத்த மாதிரி தெரியல, அந்த உறுதி பத்திரத்தை கொடுத்த மாதிரி தெரியல. இருந்தாலும் இது வந்து கைகலப்பாக மாறி பெரிய ஒரு பதற்ற சூழ்நிலையை அது உருவாக்கி இருந்தது. இப்போது அது கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வரப்பட்டு ஏதோ ஒரு வகையில் அது தடுக்கப்பட்டது என்பது ஆரோக்கியமாக பார்க்கப்படுது. இப்போது எதற்காக இந்த பிரதேசத்துல ஒரு சிலை வைக்கப்படுது, ஒரு பன்சலை கட்டப்பட போகுது என்ற கேள்வியும் எழ ஆரம்பிச்சிருக்குது. கடந்த காலங்கள்ல பௌத்த பேரினவாதிகளால் முன்வைக்கப்பட்ட ஒரு வாதம் தான், என்பிபி அரசு புலம்பெயர் தமிழர்களோடு இணைந்துதான் பயணிக்குது, அவங்களுக்கு தேவையான விஷயங்களை அவங்கள திருப்திப்படுத்த பல்வேறு விஷயங்களை செஞ்சு வராங்க அப்படின்னு ஒரு விஷயத்தை கோஷமாக முன் வச்சிருந்தாங்க. இந்த காலகட்டத்துல தான் இப்படியான ஒரு விஷயத்தை ஒரு பரிச்சயமாக செஞ்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி திருகோணமலையை தேர்ந்தெடுத்திருக்கணும். ஒருவேளை இந்த சிலையை வைக்கின்ற பொழுதோ அரசு தடுத்து நிறுத்தினால் டயஸ்போராக்களுக்காக அரசு பயணிக்குது, பௌத்த மதத்துக்கான முன்னுரிமை கொடுக்கல ஒரு கோஷத்தை முன் வச்சு அரசுக்கு எதிரான நடவடிக்கைகளை எடுப்பதற்கும் இருபத்தி ஓராம் திகதி இருபத்தி ஓராம் இலக்க நுகேகொட பஸ்ல ஆக்களை சேர்க்கிறதுக்கான ஒரு முனைப்பாக இது இருக்கும். அப்படி இல்லைன்னா அரசு அதை கண்டுக்க இல்லைன்னா tamil முஸ்லீம் தமிழர்கள் முஸ்லீம்கள் இந்த ஒரு விஷயத்துல வந்து அதிருப்தி கொள்வாங்க, அரசை விட்டும் அவங்க ஒதுங்கி நிற்பாங்க, அரசை பலவீனப்படுத்தலாம் என்ற ஒரு விஷயமும் இதுக்குள்ள இருப்பதாகத்தான் meezantv உணருது. கிட்டத்தட்ட கோட்டபாய ராஜபக்ச அவங்க ஆட்சியிலிருந்து விலகியதுக்கு பின்னால இதுவரைக்கும் எங்கேயுமே சிலை வச்சாங்க அப்படின்னு ஒரு விஷயம் கேள்விப்படல. திடீரென இந்த சந்தர்ப்பத்துல எதற்காக இந்த ஒரு விஷயத்தை செஞ்சாங்கன்னு கேட்டீங்கன்னா, இந்த நுகேகொட பஸ்ல ஆட்கள் சேர்க்கத்தான் இந்த ஒரு வேலையை செஞ்சிருக்கிறாங்க. எனவே பௌத்த மக்கள்கிட்ட பௌத்த மதத்துக்கு இந்த அரசு முக்கியத்துவம் கொடுக்குது இல்லைன்னு ஒரு பிம்பத்தை காட்டி மீண்டும் ஒரு இனவாதத்தை கக்கி இனவாதத்தை உருவாக்கி மீண்டும் மஹிந்த ராஜபக்சக்களை நாமல் ராஜபக்ச போன்றவங்களை அரசியல்ல உயர்த்தி ஜனாதிபதி ஆக்குகின்ற ஒரு பணியை செய்யறதுக்கான ஒரு ஏற்பாடு தான் என்பது தெரிய வருது. என்னதான் இருந்தாலும் இந்த ஒரு விஷயத்துக்கு போலீசார் முற்றுப்புள்ளி வைத்தது என்பது ஆரோக்கியமான விடயமாக பார்க்கப்படுது. அடுத்த செய்தி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கழுத்தறுத்து தலையே கொண்டு போனான் அப்படின்னு ஒரு படுகொலை இஸ்ரேல்ல வந்து இலங்கை பிரஜையொருத்தருக்கு நடந்த ஒரு சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இவர் வந்து முப்பத்தெட்டு வயது, இரண்டு குழந்தைகளோட தந்தை என்று சொல்லப்படுது. கட்டுமான பணிக்காக வேண்டி இரண்டு மாத விசால போனவருக்கு தான் இந்த ஒரு சோகமான சம்பவம் நடந்து முடிஞ்சிருக்குது. இதை வந்து செய்தவர் வந்து ஒரு ஆப்பிரிக்க பிரஜை அப்படின்னு சொல்லப்படுது. இவர் போதைப் பொருளுக்கு அடிமையானவர், போதை வர்த்தகத்துல ஈடுபடுறவர். இவர் வந்து போதைக்கு போதையை குடிச்சிட்டு போதையை அடிச்சுட்டு ஒரு இடத்துல இருந்திருக்கிறாரு. இஸ்ரேலுடைய பிரஜைகள் வந்து இவரை குழப்பி ஏதோ ஒரு வகையில துன்புறுத்திருக்கிறாங்க. கடும் கடுப்புல இருந்த இந்த சந்தர்ப்பத்துல தான் இந்த முப்பத்தெட்டு வயதுடைய தனுஷ்க அந்த வழியாக பயணிக்கும் பொழுதோ அல்லது சிறுநீர் கழிக்க போனார் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த இடத்துல இஸ்ரேல் பிரஜைன்னு நினைச்சு அடித்து கழுத்தறுத்து ஆத்திரத்துல தலையை கொண்டு போனதான ஒரு வாக்குமூலத்தை அந்த ஆப்பிரிக்க பிரஜை சொல்லியிருக்கிறாரு. இவங்க எப்படி அங்க போனாங்க, இந்த இலங்கை பிரஜை தனுஷ்க எப்படி அங்க போனாருன்னு கேட்டீங்கன்னா, அவரும் மதுபானம் அருந்த அந்த இடத்துக்கு போனதாக சொல்லப்படுது. பத்து மணி வரைக்கும் பத்தரை வரைக்கும் அங்கிருந்து மதுபானம் குடிச்சிருக்கிறாரு. என்னதான் இருந்தாலும் இப்போது இவருடைய பூத உடலை நாட்டுக்கு கொண்டு வருகின்ற பணிகளை அங்கிருக்கின்ற இலங்கைக்கான தூதரகம் செய்து வருவதாக சொல்லப்படுது. இந்த பிரதேசம் ரொம்ப ஆபத்தானதுன்னு சொல்லப்படுது. இங்க அதிகமான போதைப் பொருள் பயன்படுத்துகின்றவர் தான் ஒதுங்கி நின்று இந்த வேலையை செஞ்சு கொண்டிருப்பாங்க. இந்த இடத்துல இவருக்கு என்ன சோழி என்ற கேள்வியும் எழ ஆரம்பிச்சிருக்குது. ஒரு நாட்டினுடைய ஒரு பிரதேசத்தினுடைய தன்மைகள் தெரியாமலேயே நாங்க போனாரு. இவரை இன்னொரு இளைஞர் தான் கூட்டிட்டு போயிருக்கிறாங்க. தொழில் செய்ய போனோமா, குடும்பத்தோட பேசினோமா, சம்பளம் எடுத்தோமா, நாட்டுக்கு அனுப்பி வச்சோமா, நிம்மதியாக வாழ்ந்தோமா அந்த ஒரு இடத்துல இல்லாம எதுக்கு குடிக்க போனீங்க, அதுவும் இந்த பிரதேசத்துக்கு ஏன் போனீங்க, இந்த பிரதேசத்தால நடந்து போறது ரொம்ப ஆபத்துன்னு சொல்லப்படுகின்ற இடத்துல நீங்க எதுக்கு அங்க உட்கார்ந்து தண்ணி அடிக்க போனீங்க என்ற கேள்வியும் எழ ஆரம்பிச்சிருக்கு. என்னதான் இருந்தாலும் இப்பொழுது நட்டமும் சேதமும் இந்த குடும்பத்திற்கு தான். எனவே வெளிநாடு செல்கின்றவர்கள் பக்குவமாக, பேணுதலாக, நல்லொழுக்கம் கொண்டவர்களாக இருந்துட்டு சம்பாதிச்சு பணத்தை அனுப்பிட்டு குடும்பங்களுடைய முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கின்றவர்களாக மாற வேண்டும் என்பதுதான் meezantv முன்வைக்கின்ற மற்றொரு வினயமான ஒரு வேண்டுதல். எனவே நாட்டில் அமைதியான ஒரு சூழலும் இனவாதமற்ற, போதையற்ற, ஆயுதமற்ற ஒரு கலாச்சாரம் உருவாகட்டும் என்ற பிரார்த்தனையோடு மற்றொரு காணொலியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி.